கால புருஷ தத்துவத்தில் நான்காவது ராசியாக வளம் வரக்கூடிய கடக ராசிக்கு நமக்கு அதிபதி சந்திரன் தான் ஆனால் அவரை மாதிரியே வாழ்க்கை வந்து வளர்பறியும் தேய்பரியமாக போயிட்டுருக்கே நல்லா இருக்கும்னு நினைக்கிறதா இல்லை எல்லாம் முடிஞ்சிடான்னு நினைக்கிறதான்னு தெரியல ஆனால் உண்மைக்கும் எங்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கடகராசிக்காரங்க எங்களுக்கு கஷ்டங்கள் மட்டும்தாங்க வச்சோம் எல்லாம் அடடா செம்ம வாழ்க்கை தெரியுமா எப்படி இருக்காங்க தெரியுமா பார்க்கவே அப்படி சும்மா அப்படி இப்படி மத்தவங்களுடைய வாய் பேச்சுக்கே எங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு விரைமா போகு இல்லையா ஆனா கடகராசிகளை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க மத்தவங்களை உபசரிக்கும் குணம் கொண்டவங்க இது மட்டும் இல்லாம நல்ல அறிவாற்றல் கொண்டவங்க கற்பனை திறன் கொண்டவங்க எதுலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய குணம் படைத்தவங்க அதே மாதிரி இந்த கடகத்தை வரைக்கும் யாராலையுமே கணிக்கவே முடியாதுங்க இவங்க அடுத்து இதுதான் செய்ய போறாங்கிற சத்தியமாக யாராலையும் சொல்லவே முடியாது ஏன்னா தான் என்ன செய்ய போறேங்கிறது எப்போவுமே ரகசியமாயே வச்சிருக்கவங்க தான் அந்த கடகராசி இதனால தான் கடகராசியை பார்க்கறவங்க எல்லாருமே வியப்பாவே இருக்காங்க சாதாரணமாக இருக்காங்க எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்கள் சாதாரணமாக இருக்காங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிட்டாங்க பாருங்களேன் கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க கை நீட்டி பேசக்கூடாது ஒருத்தங்க வாய் பேசுகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது இதுதான் கடகம் ஃபாலோ பண்ணுற ஒரே விஷயம் இது எல்லாத்துக்கு மேல கடகராசி வந்து எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன கற்பனை சக்தி அதிகமா இருக்கக்கூடியவங்க கலைஞர்களாக திகழ்றவங்க எல்லாம் கடகராசியில மேக்சிமம் இருப்பாங்க அதே மாதிரி எல்லாரையுமே அரவணைச்சு செல்வதில் ஆளுமை மிக்கவங்க இவங்க நினைச்சத அடையிற வரைக்கும் சோர்ந்து போக மாட்டாங்க அதாவது எத்தனை தடைகள் வந்தாலும் சரி அதை தாண்டி குதித்து வெற்றி இலக்கை அடையக்கூடியவங்க தான் இந்த கடகம் இதுதான் கடகராசியை நீங்க சாதாரணம் விட்டு இருந்தா கூட நீ நினைக்கிற மாதிரி பெருசா வளராம இருந்திருப்பாங்க ஆனால் இவங்களை யாராவது தடுக்கிறீங்க எதிர்க்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா வச்சுக்கோங்களேன் அபார வளர்ச்சி அடையத்தில் கடகத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது பயங்கரமான ரோஷக்காரங்க அன்புக்கு அடி பணிவாங்க மண்ணு மாதிரி இருப்பாங்க நீங்கள் வந்து அன்பாக அவங்கள வந்து நீங்கள் கொலையே பண்ணால் கூட கம்முன்னு வந்துட்டு செத்து போயிடுவாங்க தவிர்த்து உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க ஆனால் அவங்கள எதிர்க்கிறீங்க உங்களுடைய திமுகத்தனத்தை காட்டுறீங்க நீங்கள் வந்து தப்பான ஆட்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கிட்ட உங்களுடைய பாச்சா பழிக்காது இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களான மற்றவங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக வளம் வரக்கூடிய கடகராசி இப்போ வரைக்கும் ஏமா கஷ்டத்துல இருக்கு கடகராசி என்ன கேட்பாங்க ஆமா நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன் ஆனால் ஏன் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கேன் காரணம் சேர்க்க சரியில்லை ஒரு ஒன்று வச்சு விட்டனே அதான் அன்பா பேசிட்டா பொய்யும் உண்மை நம்புறது இதனால தான் கஷ்டப்படுறோம் கொஞ்சமாக தெரியணுமா இல்லையா நல்லா தெரியுது இல்லை அவங்க நம்ம மேலே பாசம் வைக்கல நமக்கு முன்னுரிமை கொடுக்கல நம்மளை மதிக்கலன்னு தெரியுது இல்லை அப்புறம் ஏன் அவங்களுக்கு நம்ம வந்துட்டு திரும்ப திரும்ப போய் நம்ம தலையை கொடுத்துட்ருக்கோம் அவங்களும் வெட்டிக்கிட்டே இருக்காங்க அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் கடகத்துடைய கஷ்டம் காணாமல் போகும் புரியுதுங்களா ஏன்னா நீங்கள் வந்து தெய்வ அம்சம் பொருந்தேவன் தான் கடகம் அதாவது கடகம் வந்து மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டா இவங்க கண்ணீர் வடிப்பாங்க அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை சரி செய்கிறதுக்கான நிறைய உதவிகளையும் செய்வாங்க ஆனால் திரும்பி பார்த்தா இவங்களுக்கு வந்து பல பேர் உதவி செஞ்ச கூட எங்களுடைய வாழ்க்கை நிலை மாறாத அளவுக்கு தான் இருக்கும் இருந்தாலும் ஒன்றும் இல்லைப்பா சரியாயிடும் ஒன்றும் இல்லை நல்லா இருப்பீங்க நிறைய அக்கறை காட்டுறவங்க இவங்களதான் இருப்பாங்க தாய் உள்ளம் கொண்டவங்க யாருனே தெரியாதவங்க கூட அன்பு பாராட்டக்கூடியதுனாக்க அது கடகமாக தான் இருக்கா இப்படிப்பட்ட குணநலனுக்கு சொந்தக்காரங்களாக வளம் வரக்கூடிய ராசிக்கு இதனால வரைக்கும் கஷ்டம் என்னவோ அஷ்டமசனியில வந்துட்டு இழக்காததே இல்லை படாத அவமானம் இல்லை கஷ்டம் இல்லை உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அதுவும் பல பேர் போய் சேர்ந்துருப்பாங்க நானாங்காட்டி இந்த ராசியில வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இப்படி எல்லாம் விரக்தியின் உச்சத்துல போய் பேசக்கூடிய அளவுக்கு கஷ்டங்களை தாங்கி கொண்டிருக்கூடிய கடகத்திற்கு பார்த்திருப்பீங்க ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால இந்த நவபஞ்ச யோகம் கடகராசிக்கு உங்களோட கை சேர்க்கும் அந்த நபரால உங்களுடைய வாழ்க்கை நிலை அற்புதமா மாறப்போகுது என்னமா சொல்ற ஐநூறு வருஷங்களுக்கு அப்புறமா யாரால யார் அந்த வீடு தேடி வர கூட நபர் சொல்ற கேட்டுக்கோ ராகு கேது இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்க கூடியது கடகராசியுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து கதவை திறக்க போகுது இது வேத ஜோதிடப்படி சொன்னா கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளில ராசியை மாத்திக்கிட்டே இருக்குமா ஆமா மாறுவாங்க அதனாலதான் எங்களுக்கு நடதுன்னு சொல்ற சரி அடுத்து அதனால ராஜயோகம் உருவாக சொல்லுவோமா சுபயோகம் உருவாக சொல்லுவோமா ஆமா ஆமா அடுத்து இதனால எல்லாருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படுமா ஆமா கடகத்திற்கு மாற்றம் வருமா ஆமா வரும் ஆமாங்க வரும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அதாவது நிழல் கிரகமான ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனராசிலிருந்து கும்பராசிக்கு போக போறாரு கும்பராசிக்குள்ள ராகு நுழைந்த பின்னாடி குரு பகவான் மிதனராசிக்கு போக போறாரு இதனால ராகு மற்றும் குருவின் நிலைகளை வைத்து நவபஞ்ச ராஜயோகம் உருவாக போகுது இந்த ராஜயோகமானது ஆனது வருஷ வருஷமோ இல்ல பத்து வருஷமோ இருபது வருஷமோ இப்படி கிடையாது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க இந்த மாதிரி ஒரு யோகம் உருவாகி இருக்கு அது குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நல்லது பண்ணக்கூடியவர் அவர் கூட இந்த பகவான் கை கோர்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் தெரியுமா குரு பகவான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு முடிவு பண்ணா பகவான் அது கூடவே வந்து ஒரு ஜீரோ சேர்த்து கொடுத்துருவாரு குரு பகவான் கொடுக்க நினைச்சதை விட பத்து மடங்கு ஜாஸ்தி கொடுப்பார் சோ எந்த அளவுக்கு நீங்க உயர்வுக்கு போக போறீங்கிறது புரியுதா குறிப்பா பண விஷயத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க அதாவது குரு பகவான் கொடுக்கணும் ராக பகவான் கொட்டி கொடுப்பார் குரு பகவான் கிள்ளி கொடுக்கணும் நினைச்சா பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்ப எந்த அளவுக்கு இந்த ராகு கேதுடைய சேர்க்கை உங்களுக்கு சாதகம் அதிர்ஷ்டம் வெற்றின்னு புரியுதுங்களா சோ இதனால குறிப்பிட்டு என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு மாறுதல் வர போது மாற்றம் வர போது சொன்னா இந்த நவபஞ்ச ராஜுகம் அப்படிங்கிறது கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த தோஷங்களா இருந்தாலும் சரி சரி எந்த இருந்தாலும் சரியாகும் அது எல்லாத்தையுமே யோகமான மாற்றக்கூடியதான் சோ இதனால திடீர் நிதி நன்மைகளை பெற போறீங்க புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உறவு கிடைக்கும் அது எப்பவும் போலதாங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர்களை கைகட்டி சம்பளம் வாங்கினாலும் சரி உங்களுடைய வாழ்க்கையில உயர் உண்டு அதுமாதிரி குடும்பத்தில் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது இத்தனை நாளா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒண்ணு சொல்ல நான் ஒண்ணு சொல்ல நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது அதெல்லாம் முடியாது இப்படி மாதிரி அதுவும் ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம்னு முடிவு பண்றப்போ அது தடைபட்டே போகும் இப்படி குடும்ப உறவுகள் சின்ன பின்னமா இருந்துச்சு இல்லையா இனி ஒற்றுமையா இருக்க போகுது வீட்டினுடைய சூழ்நிலை அப்படின்றது மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது நிதிநிலை சிறப்பா இருக்க போகுது சிலர்லாம் கடகராசியை சேர்ந்தவங்க புது சொத்து வாங்க போறீங்க வண்டி வாகனம் வாங்க போறீங்க வசதி வாய்ப்புகள் பெருக போகுது அதுவும் நீண்ட நாள் கனவில்லையா கடகராசிக்கு வீடு கட்டுறது அந்த ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறப் போகுது வீடு கட்டுறதோ இல்ல கட்டிய வீட்டை வாங்குறதோ இல்ல பழைய வீட்டை வந்துட்டு புதுப்பிக்கிறதோ இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இறங்க போறீங்க அது மாதிரி வியாபாரிகளை பொறுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திடீர் லாபம் கிடைக்கும் அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும் சமுதாயத்துல கௌரவம் அதிகமாக போகுது ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் கடகராசியுடைய வாழ்க்கையில பிரகாசிக்க போகுது அது மட்டும் இல்லாம பகவானை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றியை கொடுக்கிறாரு நிதி நிலையில நல்ல உயர்வை கொடுக்கிறாரு புதுசா வருமானம் வருவதற்கான கதவை தொடர்ந்து வைக்கிறாரு இவரால இனி வந்துட்டு பணத்துக்கு பற்றாக்குறையே இருக்காதுங்க இன்னொரு படி மேல சொல்லலாம் கடகராசி கால்களை இந்த காலகட்டத்துல மே பதினெட்டாம் தேதியில இருந்து விஐபிகளாக வளம் வர அதாவது நல்ல பிரபலமாக போறீங்க சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது உங்களுடைய பணம் ஏதாவது வெளியில சிக்கி இருந்தா அது ஏதாவது ஒரு வகையில நண்பர்கிட்டயோ சொந்த பந்தங்கள் கிட்டயோ இல்ல சொத்துக்கள் மூலமாகவோ இல்ல ஏதாவது தொழில் மூலமாகவோ முடங்கி இருந்தா அந்த சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும் அது மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் இப்ப நீங்க மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் சாதகமா இருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும் மனசுக்கு அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு குறையும் இருக்காது எல்லாத்துக்கும் மேல வாழ்க்கை வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருக்க போகுது இதை தொடர்ந்து கடகராசியில் இருக்கணும் வேலை தேடுறீங்களா வேலை கிடைக்கும் வணிகம் பண்றீங்களா தொழில் பண்றீங்களா நல்ல முன்னேற்றம் ஏற்படும் இருக்கிறவங்க அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ பதவி உயர்வு கிடைக்கும் வேலையே இல்லம்மா நானும் வேலை தடிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா படிச்சு முடிச்சு படிக்கிறேன் படிக்கணும்னு சொல்லி படிச்சுட்டே இருக்கேன் கவர்மெண்ட் உத்தியோகமும் கிடைக்கல தள்ளி தள்ளி போகுது இப்படி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு முயற்சி பண்ணுங்க நீ எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க உத்தியோகம் அதிகார பதவிகளோட உங்களை வந்து சேரும் இல்லம்மா நான் எனக்கு ஒரு தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தனியார் துறையில வேலை பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அதுக்காக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் முயற்சி பண்ணுங்க வெளிநாட்டுக்கு போனா கூட வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்க சரிங்களா இது எல்லாத்துக்கும் மேல நான் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சந்தை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுல ஏதாவது எனக்கு சாதகம் இருக்குமா அப்படின்னாக்க கட்டாயம் சாதகம் உண்டு ஏன் பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்குன்னு நினைக்கிறமா ரொம்ப நாளா ஒருத்திள்ள வேலை பார்த்துட்டு இருக்கேன் இப்ப நானும் முதலே ஆகணும்னு ஆசையா இருக்குமா முயற்சி பண்ணலாமா தாராளமா முயற்சி பண்ணுங்க நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அதே மாதிரி வேலை தொடர்பா நீண்ட தூர பயணமோ குறுகிய தூர பயணமோ போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில அமையுங்க இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கத்தோட சொல்லுன்னா இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து அஷ்டம சனியில நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க சரி செய்யறாங்க உங்களுடைய வாழ்க்கை நிலையே இனி சிறப்பா இருக்க போகுது ஏன்னா இது நாள் வரைக்கும் வருமானத்துக்கு வழியே இல்லை ஆனால் இப்போ வருமானம் பெருகுது பணவரவு நல்லா இருக்கும் பொருளாத உயர்வை பார்க்க போறீங்க மாமனார் மாமியார் மூலமாக பணவரவு நிச்சயம் உண்டு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கும் இன்னும் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி அளிக்கூடிய வகையில் வெகுமதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு உங்க பேச்சுக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் பழைய கடன்களை எல்லாமே அடைப்பதற்கான சூழ்நிலை தென்படுது ஏன்னா மனதில் தெளிவு பிறக்குது சரியான முடிவுகளை எடுப்பீங்க எல்லா காரியங்களுமே வெற்றிகள் குவியும் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் உண்டு உங்களுடைய முயற்சிகளுக்குலாம் கை மேல் பலன் கிடைக்கும் வாழ்க்கை துணையின் பெயர்ல சொத்துக்கள் சேர்க்க போறீங்க வாழ்க்கை துணை கிட்ட அதிகமாகுது அதே மாதிரி அப்பா அம்மா மனைவி சகோதரி அத்தை இது போன்ற உறவுகளால ஆதாயம் உண்டு தொலை தூர தொடர்புகளால நன்மைகள் பிறக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கூடி வரும் வேற்று மொழி வேற்று மதத்தை சேர்ந்தவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க நண்பர்களால மகிழ்ச்சி பிறக்கும் பிரிந்து போன நண்பர்கள் இப்ப வந்து ஒன்று சேருவாங்க எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது ஜீரோல இருந்த நீங்க கூட இப்ப வந்து ஹீரோவாக மாறக்கூடிய அளவுக்கு வருமானம் தாறுமாறா உயரும் தொழில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் உங்களுடைய நீண்ட கால கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது இது குறிப்பிட்டு சொன்னாக்க தொழில்ல இரும்பு ஆட்டோமொபைல் கட்டுமான துறையில இருக்கவங்க அருமையான ஏற்றத்தை பார்க்க போறீங்க சோ இந்த காலகட்டத்திலவே கவனமா இருக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா சூரிய பகவான் உச்சமாக இருக்கிறதுனால வார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது அதே மாதிரி ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வருவதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துருவாரு அதே மாதிரி வாக்குவாதம் பண்றது பிடிவாதம் பண்றது இதெல்லாம் வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க எந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யறதாலும் சரி பேசுறதாலும் சரி பொறுமையை கடைபிடிக்கணும் அதே மாதிரி கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க வயதானவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா வயிறு ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு ஸோ அதையும் பார்த்துக்கோங்க இது எல்லாத்துக்கும் மேல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கடகராசிக்கு கிடைக்கிறதுனால இது வந்து நிலைச்சிருக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு தெரியல திருவண்ணாமலை சிவன் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும் அதாவது கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே சிவகர்மாவுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்வதனாலுமே அந்த கோயிலுக்கு போன பலன் இங்க வீட்லயே கிடைக்கும் உங்களுக்கு இதுக்கு மேல இன்னும் சொல்லுன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்க அஷ்டம சனியால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்டு இருப்பீங்க தொட்டதெல்லாமே தோல்வி விரத்தி இந்த மாதிரி சூழ்ந்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ குரு பகவானால அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது குரு பகவான் யாருங்க பூரண சுபகிரகம் இவர் வந்து உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடுதலை கொடுக்குறாரு உங்களை சுதந்திரமா சுவாசிக்க வைக்கிறாரு இந்த தடைகளை விலக்கி பொன் பொருள் தடைப்பட்ட சுபகாரியங்கள் குடும்பத்தில் ஏற்பாடு ஆகும் ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குவீங்க இது வரைக்கும் கண்டும் காணாம போனவங்க அதிகமாகுது ஊர் பொதுக்காரியங்களை நீங்க முன்னணி நடத்த போறீங்க அதற்குரிய மரியாதையும் கிடைக்க போகுது இது மட்டும் இல்லாம உடன்பிற்பல் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்குது எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது வீட்டுல வந்து புதிய எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி குவிக்க போறீங்க அதே போல உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உங்க சொல் பேச்சு கட்டு நடந்துப்பாங்க நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும் கல்வி திருமண அமைச்சர்கள்ல பலன் உண்டு பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்க போகுது இனி உற்சாகமா இருக்க போறீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க கணவன் மனைவி கிடையாது எல்லாமே விலக போகுது பணவரவு தாராளமா இருக்கு அதுவும் நீ எதிர்பார்த்த பணமா இருக்காதுங்க திடீர் பணவரவா இருக்கும் பிரபலங்கள்லாம் வந்து உங்களுக்கு உதவாங்க அதே போல கடகராசி ஏதாவது கோட்டு கேசு வழக்குல மாட்டிட்டு இருந்தா அந்த கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும் இதுக்கு மேல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வலி இருந்திருக்குங்க அந்த கண்வழி இப்ப குறையும் அடுத்துதான் தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்குது சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும் அதே போல விலை உயர்ந்த ஆபரங்களை வாங்குவீங்க சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடை களகட்டும் குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க அடிக்கடி பழுதான வாகனத்தை மாத்திருவீங்க பெரிய பதவிகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க அதுவும் அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னாக்க சொல்லவே வேண்டாம் உங்களை வீடு தேடி பேரும் புகழும் வந்துகிட்டே இருக்கும் அதுபடி விஏபிகள் வீட்டு விசேஷங்களுக்கு உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும் வீடு மனை வாங்கக்கூடிய பணப்பழக்கம் அதிகரிக்க வருங்காலத்துக்காக சேமிக்க போறீங்க சொத்து முடியும் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் பிள்ளைகளால பெருமை அடைவீங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல வளர்ச்சிங்க ஒட்டு மொத்தமா சொல்லலாம் இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கும் என்னென்னா சிக்கல் இருக்கும் அது எல்லாத்துலயுமே இருந்து விடுதலை கொடுக்கறாங்க திடீர் வளர்ச்சியும் வெற்றியும் தருவதாக இந்த நவபஞ்ச ராஜயோகம் கடகராசிக்கு அமைய பெற்றிருக்கு இனி உங்க சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காது புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் சரிங்க இப்ப வரைக்கும் பாத்தோம் இந்த நவபஞ்ச யோகத்தினால கடகராசிக்கார்கள் அனுபவிக்க கூடிய பொது பழங்களை பார்த்திருக்கோம் இப்ப தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பழங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பழம் மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்க திருப்தி நிலவுது பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சேரும் பயணங்கள் போயிட்டு வருவீங்க வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலகுது பணியர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுது அடுத்த பூசம் நட்சத்திரம் தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும் உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற உயர்வும் இருக்கும் இது வந்து எந்திர்களை வந்துட்டு இயக்கவளா இருக்கீங்கக்கா கவனமா இருக்கணுங்க குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் குதிரத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒற்றுமை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகுது அடுத்த ஆயுள் நட்சத்திரம் குழந்தைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்படி நடந்துப்பாங்க மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க மாணவர்களுக்கு கல்வி விளையாட்டுல போட்டிகள் நீங்குது மனக்குழப்பம் நீங்கி காரிய வெற்றி கிடைக்குது மனசுக்கு அமைதி கிடைக்குது ஸோ எப்படி பார்த்தாலே சரிங்க கடகராசிக்கு நவபஞ்ச ராஜம்ங்கிறது முன்னாடி சொன்ன தான் அதிர்ஷ்டங்கிறது உங்க கதவை தொடர்ந்தா விட்டுருக்கு இது எல்லாமே நிலைச்சு நிற்கணுனாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திங்கக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இழுப்பு எண்ணெயால பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அந்த அம்மன் ஆலயத்தை பதினாறு முறை எப்படிங்க பதினாறு முறை வளம் வருவதனால நிலையான செல்வம் நீடித்த புகழ் கிடைக்கும் மேலும் மலர் பரிகாரம் அப்படிங்கிறது தோறும் அம்மன் ஆலயத்துக்கு போறீங்க இல்லையா அரளி பூமாலை சாற்றி வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும் உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு வடக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் மஞ்சள் மற்றும் நீளம் இந்த இரண்டு நேரங்களை அதிகமா பயன்படுத்துங்க அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும் அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தோம்னாக்கா ஒன்று மூன்று ஒன்பது அடுத்த இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அதே போல கந்த சஷ்டி கவசத்தை தினம் தினம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா நலமும் உண்டாகும் வளமும் உண்டாகும் இது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள் தோறும் ஆஞ்சிய பெருமானுக்கு துளசி மாலை இட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் மட்டுமே நடக்கும் பேரும் புகழமாக கௌரவ பதவிகளோட வளம் வருவீங்க ஸோ திரும்பவும் சொல்றங்க இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலங்கள் நட்சத்திர பழங்கள் எல்லாமே இந்த நவபஞ்ச ராஜயோகத்தினால கடகராசிகளுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்ணுக்கே தெரியாம காணாமதாங்க போக போகுது இது எல்லாத்தோட சேர்த்து ஒரு சிறப்பான பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேங்க இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க அணுதினமும் துர்கியம் வழிபாடு செய்வதனால துன்பங்கள் எல்லாமே போகும் நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும் அதே மாதிரி நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் ஸ்ரீ கற்பாயை நம இந்த மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் உண்டாகும் புரியுதுங்களா வாழ்த்துக்களுங்க உங்க எண்ணம் போல் வாழ்க்கை